அனைவருக்கும் வணக்கம். முட்கள் நிறைந்த ஒரு செடி, விஷ செடி, அது எதுன்னு சொன்னா மூட நம்பிக்கை என்ற செடி தாங்க. அந்த மூட நம்பிக்கை என்ற செடியை வந்து பெரியார் வந்து வெட்டிக்கிட்டே இருந்தார். அப்பதானே நீங்க முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு மாபெரும் தலைவர் பெரியார் அவர்கள். அந்த முட்செடி வெட்ட வெட்ட இன்றளவும் அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை பார்க்குற போது பெரியார் அந்த முட்செடியை, மூட நம்பிக்கை என்ற முட்செடியை வெட்டுவதற்கு எவ்வளவு அவர் பாடுபட்டார் என்பதை நம்மால் உணர முடியும். அந்த வகையில் நேற்று கர்நாடகாவில் புதையல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நரபலி கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? அதுதாங்க மூட நம்பிக்கை. அதை கண்டித்தவர்தான் பெரியார். எத்தனையோ மூட பழக்க வழக்கங்களை ஒழித்து கட்டுவதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த ஒரே தலைவர் தந்தை பெரியார், தந்தை பெரியார். நன்றி.